ரீசெண்டாக இன்ஸ்டால இந்த ஒரு வீடியோ நிறைய பேர் சென்ட் பண்ணி ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது ஒரு mechanical horse, பட் இது ஒரு டாய் கேட்டகரி சேர்ந்தது. அது எப்படி ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடு கால் இருக்குல்ல, அது விரிஞ்சு ரிட்டன் ஒன்று சேரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. நம்ம அந்த கால் விரிஞ்சு ஒன்று சேருது பார்த்தீங்களா, அந்த ஒரு மெக்கானிசம் ரெடி பண்ணாலே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ அந்த பேரலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. இது ஃப்ரண்ட் சைடு ரெண்டு கால், இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ரெண்டு கால். அந்த பேக் சைடு ரெண்டு கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃப்ரேம், அந்த ஃப்ரண்ட் சைடு கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃப்ரேம். அந்த ரெண்டு ஃப்ரேமை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாம் வந்து போட்டிருப்பாங்க. அப்படியே அது பக்கத்தில் ரெண்டு ஸ்ப்ரிங் வந்து போட்டிருப்பாங்க. இவ்வளோ தாங்க இந்த மெத்தட். பட் நம்ம இந்த மாதிரி பண்ண போகிறது கிடையாது, நம்ம வேறு மாதிரி பண்ண போகிறோம்.
ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு ஒரு லென்த் வந்து எடுத்துருக்கிறோம். இதில் 2 அடி நீளத்தில் 4 பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த 4 பீஸே ஸ்கொயர் ஷேப்பில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது, ஒன்னோட ஒன்றா கனெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அதுக்காக 3/4 இன்ச்சு ரவுண்டு பைப்பில் சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது அந்த ஸ்கொயர் பைப்பில் ஒரு பக்கத்தில் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இன்னொரு பக்கத்தில் இந்த 2 டோர் கொண்டையும் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ ரெடி பண்ண மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்த 4 பீஸுமே ரெடி பண்ணிட்டோம். அந்த 4 பீஸுமே நட்டு போல்ட்டை யூஸ் பண்ணி ஒன்னோட ஒன்றா கனெக்ட் பண்ண போகிறோம். இதை கனெக்ட் பண்ணுறதெல்லாம் சிம்பிள் தான், சும்மா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். கனெக்ட் பண்ணிட்டோம். ஆனால் நம்ம இதை இந்த ஸ்கொயர் ஷேப்பில் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க, இந்த ஷேப்பில் இருக்க மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். அப்படி யூஸ் பண்ணும்போது ரெண்டு கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் கிட்ட கிட்ட இருக்கணும், ரொம்ப லாங்கில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால நம்ம இதில் 2 அடி ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணோம்ல, அதெல்லாம் கட் பண்ணி 1 அடியாக சுருக்கிக்கிடுவோம். ஓகே, கட் பண்ணி சுருக்கி எடுத்துட்டோம். இதுதான் நம்ம குதிரையோட வயிற்று பகுதியாகவும் அதுக்கப்புறம் நம்ம குதிரையை மூவ் பண்ண வைக்கிறதுக்கான ஸ்விங்காமாக ஒர்க் பண்ண போகுது. இப்போ இது ஸ்விங்காம் மெத்தடில் ஒர்க் பண்ணணும்னா சென்டரில் ஒரு ஸ்ப்ரிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக சின்ன பசங்களுக்கான தொட்டிலுக்குள்ள ஸ்ப்ரிங் வந்து ஒரு செட் எடுத்துருக்கிறேன். இதை சென்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஸ்ப்ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு நேராக டோர் கொண்டி ஒன்று வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இன்னொரு டோர் கொண்டி இந்த கொண்டியோட ஆப்போசிட்ல இந்த இடத்துக்கு வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்ப்ரிங்கை நம்ம வெல்ட் அடிச்ச டோர் கொண்டியில் மாட்டலாம் பார்த்தேன். பட் அந்த ஸ்ப்ரிங்கோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்குது. அதனால அந்த கிளாம்பை கழட்டினோம்னா அந்த ஸ்ப்ரிங்கோட லென்த் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதை அப்படியே கட்டுக்கம்பி யூஸ் பண்ணி கட்டிக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு இந்த பார்ட்டில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஓகே, இனி நம்ம குதிரையோட காலை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக 3 அடி நீளத்தில் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த 3 அடி நீள ஸ்கொயர் பைப்போட ஒரு எண்டில் ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் நான் எப்படி வச்சு வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்கொயர் பைப்லையும் வெல்ட் அடிச்சுக்கிட்டேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ண ரெண்டு காலுமே வந்து பார்த்தீங்கன்னா குதிரையோட ஃப்ரண்ட் கால் தான். அந்த ஃப்ரண்ட் காலில் இந்த ரெண்டு பெரிய சைஸ் ட்ராலி வீல் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ட்ராலி வீல ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த குதிரை வந்து வளைக்க முடியும் அப்படிங்கிற வந்து ஒரு நம்பிக்கை. அது எந்த அளவுக்கு ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறது வந்து ஃபைனலாக தான் தெரியும். இப்போ அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே, ரெண்டு வீலையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த ரெண்டு வீலையும் ஒரு 2 அடி நீள கேப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்கொயர் பைப் ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, குதிரையோட ஃப்ரண்ட் காலும் ரெடி. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து குதிரையோட பேக் காலை ரெடி பண்ணுறது குப்பை தொட்டிலேருந்து 2 வீல் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் நான் வேற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ண ஆக்சில் போல்ட்டு இந்த மாதிரி கிடஞ்சி இதை வந்து மாட்டிக்கிடுவோம். அந்த ஆக்சில் போல்ட்டோட இன்னொரு சைடில் இரும்பு பட்டை இப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து 6 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இது ஆக்சில் போல்ட்டோட ரெண்டு சைடும் சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
அந்த ரெண்டு ஸ்கொயர் பைப் இணைக்கிற மாதிரி இப்படி ஒரு பீஸ் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த வீலுக்கு மேலே ஒரு 3 அடி நீள ஸ்கொயர் பைப் ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ண மாதிரி இன்னொரு வீலே ரெடி பண்ணிட்டேன். இது ரெண்டையும் 2 அடி நீள ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இது வரைக்கும் நம்ம ஒரு 3 பார்ட்டாக வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இனி நம்ம இந்த 3 பார்ட்டையும் ஒன்று சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் குதிரையோட ஃப்ரண்ட் கால இந்த பார்ட்டில் இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ பேக் கால இந்த இடத்துக்கு நேரம் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இந்த பேக் காலை தூக்கும் போது தான் தெரியுது பயங்கர வெயிட்டாக இருக்குது. இதனால எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது தெரியல. அப்படி ப்ராப்ளம் வந்துச்சு இதோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு அந்த வீலை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை தூக்கி நிமித்தம்னா நேராக வந்து நிற்கணுங்க. பட் அந்த ஸ்ப்ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெம்பர் வந்து கிடையாது. அதனால் ரொம்ப வந்து வீசியுது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இல்லை எக்ஸ்ட்ரா இன்னும் ஸ்ப்ரிங் வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்ப்ரிங் ஃபிக்ஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சம்பவமே ஆயிடுச்சு. ஃபஸ்ட் 2 ஸ்ப்ரிங் ஆட் பண்ணோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்டெம்பர் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெரிய ஸ்ப்ரிங் வந்து 2 ஆட் பண்ணோம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஸ்டெம்பர் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்ப்ரிங் வந்து ஆட் பண்ணோம். அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பர் வந்து கிடைக்கல. ரீசன் என்னன்னா இங்கே எல்லா ஸ்ப்ரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை தொட்டில் யூஸ் பண்ணுறது, அந்தளவுக்கு ஸ்டெம்பர் வந்து இருக்காது. ஒரே ஒரு பைக்கு ஸ்டாண்ட் ஸ்ப்ரிங் தாங்க ஆட் பண்ணேன். கரெக்டாக ஸ்டெம்பர் வந்து கிடச்சிருச்சு. நம்ம இவ்வளோ செலவு பண்ணதுக்கு ஒரு 3 ஸ்பைக்கு ஸ்டாண்ட் ஸ்ப்ரிங் ஆட் பண்ணியிருந்தாலே கரெக்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். அதனால தேவையில்லாத செலவு தாங்க ஆயிருக்கு நமக்கு. இப்போ கரெக்டாக டெம்பர் வந்து இருக்குது. ஓகே, இனி நம்ம மேலே வந்து ஒரு பேஸ் ரெடி பண்ண போகிறோம். அதாவது நம்ம உட்காரதுக்கான பேஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளாம்ப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். இது இந்த இடத்துல ஒரு போல்ட் நட்டை கழட்டிட்டு இந்த கிளாம்பை இந்த இடத்துக்கு நேரம் மாட்டி ரிட்டன் போல்ட் நட்டை மாட்டிக்கிடுவோம். ஓகே, அடுத்ததாக ஒரு 3 அடி நீளத்துக்கு ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறேன். இது அந்த கிளாம்புக்கு மேலே வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அந்த ஸ்கொயர் பைப்புக்கு மேலே நம்ம உட்காரதுக்கு ஏற்ற மாதிரி சீட் ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். அடுத்து 3/4 இன்ச்சு ரவுண்டு பைப்பு ஒரு அடி நீளத்தில் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் எந்த இடத்துக்கு நேரம் ஒரு பீஸும் அந்த சைடு ஒரு பீஸும் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா மேலே எதாவது வெல்ட் அடிச்சு ஒன்றையும் காணாம சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் இருக்குல்ல, இது வந்து மொதல் விரிஞ்சாப்பில் இருந்துச்சு. அதுக்கு மேலே உள்ள மடங்கவும் இல்லைங்க. இந்த 2 காரணம் இடிச்சிச்சு, அதனால் உள்ள வந்து மடங்கலை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஸ்கொயர் பைப் மேலே உள்ள 2 ஸ்கொயர் பைப் இருக்குல்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா பா சேனல் 2 வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து கரெக்டாக உள்ள வந்து மடங்குது. ஃபைனல் சைஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்டிகோல் யூஸ் பண்ணும்போது வாறு, அந்த வாரை வந்து போட்டு பார்க்க போகிறோம். அதுவும் செட் ஆகலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
Few moments later.
ஓகேங்க, நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்டிகோலுக்கான வாரம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்ப்ரிங் வந்து குதிரை வந்து மூவ் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி ஆட் பண்ணலங்க, என்னோட சேஃப்டிக்கான ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்ன ரீசன்னா நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு ஸ்ப்ரிங் கட்டான்னு வச்சுங்களேன், இந்த இடம் வந்து டப்புன்னு மேலே வந்து அடிக்குது. அது எந்த இடத்துல படும்னு தெரியாது, அந்த மாதிரி வந்து அடிக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரிங் வந்து சேஃப்டிக்கான ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெல்ட் அடிச்சு இந்த ஸ்கொயர் வந்து வெல்ட் அடிச்சிட்டோம். ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம கிட்டத்தட்ட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இனி இதில் வந்து நம்ம குதிரையோட லுக்கு வந்து கொண்டு வரணும். அதுக்காண்டி சின்ன ஒரு வேலை வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து பார்த்துக்கிடுவோம். அதுக்காக குதிரையோட தலையை மட்டும் பிளெக்ஸ் அடிச்சு எடுத்துருக்கிறேன், 2 பிளெக்ஸாக. அதில் ஒரு பிளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரையோட இமேஜை ஃபிளிப் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்போ நம்ம அடுத்த சைடில் ஓட்டும் போது கரெக்டாக வரும். இப்போ இந்த பிளெக்ஸை ஒரு சீட்டுக்கு மேலே பிளெக்ஸ் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிடுவோம். இனி அப்படியே அந்த குதிரையோட தலையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். அதே மாதிரி 2 குதிரையுமே ஒட்டி கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஒரு பீஸை நம்ம ரெடி பண்ண பார்ட்டோட இந்த இடத்துக்கு நேரம் ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ ஏற்றிக்கிடுவோம். இன்னொரு பீஸை அடுத்த சைடில் வச்சுட்டு ஸ்க்ரூ ஏற்றிக்கிடுவோம்.
I I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got.
அவ்வளோதாங்க. சில ஃபெயிலியருக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிச்சிட்டோம். பட் இது எந்த அளவுக்கு மூவ் ஆகுது அப்படின்றது தெரியல, அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய் கேட்டகரி சேர்ந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்பீடெல்லாம் வந்து போகாது, ஸ்லோவாக தான் போகும். பட் அது எந்த அளவுக்கு ஸ்லோவாக போகுது அப்படின்றது வந்து தெரில. முக்குதெல்லாம் முணங்குதாங்கிறது ஏறி பார்த்தா தான் தெரியுங்க. ஆஹா, நம்ம இதுக்கு மேலே ஏறணும், சேர்ல வேணும். ஏன்னா ரொம்ப ஹைட்டாக வந்து பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட குதிரையோட ஹைட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏறணும்னாவே ஒரு சேர் கண்டிப்பாக வேணும். அதை எடுத்துக்கு வர மிஸ் பண்ணிட்டேனே. இழுத்துக்கு ஓடுது. ஃப்ரண்ட் காலை காலை வச்சு இழுக்குதுங்க. ஓகே, எப்படியாச்சும் ஏறிடுவோம். ஐயோ காலு. ஓ, சும்மாலாம் ஏற முடியாதுங்க, சேர் போட்டால் தான் ஏறலாம். ஏன்னா குதிரை அவ்வளோ ஹைட்டாக வந்து பண்ணியாச்சு. ஓகே, ஆஹா, இதில் ஏறதே பயமாக இருக்கு. ஓகேங்க, ஜம்முன்னு உட்காந்தாச்சு. இந்த சேரை எடுத்துருங்கப்பா ஒரு சைடு. நம்ம இதை ட்ரைவ் பண்ணோம்னாவே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் இப்போ தாங்க எனக்கு பின்னாடி போகுது. போடா குதிரை கிளப்ப மாட்டேங்குது. ஓ, குதிரை முன்னாடி போகணும் பார்த்தா பின்னாடி போகுது. ஓ, இப்போ தாங்க ஃப்ரெண்டில் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுது. ஆஹா, கேமரா நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு சைடில் விட்டோம்னா ஓகே. நம்ம ஃப்ரெண்டில் வந்து இப்போ ட்ராலி வச்ச மத்தியில் வளைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணிப்போம், வளைக்க முடியுமான்னு. வாய்ப்பே இல்லைங்க, வளைக்க முடியலை. ஒரு ஸ்ட்ரைட்டாக தான் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். அவ்வளோதாங்க. எங்கிட்ட விட்டாலும் இந்த சைடு தான் குதிரை போகுது. சுற்றி சுற்றி இங்கேயே தான் வருது. நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வெயிட் கொடுத்து ஃப்ரண்ட் சைடில் வந்து மூவ் பண்ணோம். அதாவது நான் பின்னாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண பார்த்தேன் தெரியும், பின்னாடி உட்காந்து ஒரு மாதிரியாக வந்து ஜம்ப் பண்ணோம். இப்போ என்னன்னா சென்டரில் ஜம்ப் பண்ணால் ஒரு நல்ல மூவ் ஆகுதுங்க. அதான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ அப்படியே சென்டர் இப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கிறேன்னா இதே பொசிஷனில் அப்படியே ஜம்ப் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், போன டைமோட இந்த டைம் கொஞ்சம் நல்லா மூவ் ஆகுதுங்க. ஆஹா, ஸ்ப்ரிங் கட் ஆயிருச்சு. ஸ்ப்ரிங்கு தாங்க ஃபெயிலியர். என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. ஸ்ப்ரிங் கட்டானுச்சா எது கட்டாச்சுன்னு தெரியலையே, டப்புன்னுச்சே. இந்த பாருங்க, இந்த கட்டாயிரு பாருங்க.
அவ்வளோதாங்க. ஒரு ஸ்ப்ரிங் கட்டாக நமக்கு நல்லதாக போச்சுங்க. முதல் மூவ் ஆனது இப்போ ஒரு நல்லா மூவ் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் அந்த ஃப்ரீயாக வெயித்து மேலே வருதா, நல்லா மூவ் ஆகுதுங்க. ஓகேங்க, நமக்கு ஒன்று ஒன்று நடக்க நடக்க தான் இதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அண்ட் இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வருது. அண்ட் இது ஒன் சைடாக ஓடுது பார்த்தீங்களா, அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த ரோடு வந்து ஒரே சமமாக இல்லைங்க, ஒரு சைடு சாஞ்சாப்பில் இருக்குது, அதனால தான் கீழே வந்து இறங்கி ஓடுது. ட்ராலியில் அப்படி சுற்றி கீழே வந்து ஓடிடுது. இதுவே சமமான தரையில் விட்டோமா வச்சுங்களேன், ஓரளவு ஸ்ட்ரைட்டாக மூவ் வாய்ப்பு இருக்குது.
நம்ம இது வரைக்கும் ரன் பண்ணதை விடவுமே இதுக்கப்புறம் ஒரு வீடியோ கிளிப்லாம் பாருங்களேன், செம்மையாக ரன் ஆனிச்சு. நான் பெருசாக இதில் போர்ஸ்லாம் கொடுக்கவே இல்லை, எந்திரிச்சு எந்திரிச்சு தான் உட்காடுறேன், அது ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகுதுங்க நல்லா. பட் அது போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்லோவாக வந்து மூவ் ஆகுது.
ஓகேங்க, பார்த்துருப்பீங்க இதோட மூவ்மெண்ட்டை பார்த்து இது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பீங்க. பட் இது ஃபெயிலியர்லாம் கிடையாதுங்க, இதோட மூவ்மெண்ட்டே இவ்வளோ தான். மிஞ்சி போனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ரன் ஆகும், அவ்வளோதான். எனக்கு ஒரு வீடியோ சென்ட் பண்ண பார்த்தீங்களா, அந்த வீடியோ சமமான தரையில் வந்து ஓட்டலை, அப்படி ஒரு இறக்கமான தரையில் வந்து ஓட்டியிருப்பாங்க. அந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் சரணு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அது வந்து இறக்கமாக தர அப்படின்னால கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி தெரிஞ்சு. பட் இதோட மூவ்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அண்ட் இதை பற்றின ஒப்பீனியன் அண்ட் இதில் எதுவும் மிஸ்டேக் பண்ணி அப்படி எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இதே எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.